திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே வேலாடும், திருப்புகழ் பாடியே கடலாடும். திருப்பரம்
குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிர் ஒலிக்கும்.
பழனியிலே இருக்கும் கந்த பழம், உன் பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம்.
பழனியிலே இருக்கும் கந்த பழம் பார்வழியே கொடுக்கும் அன்பு பழம்.
பழனியிலே இருக்கும் கந்த பழம், உன் பார்வையிலே இருக்கும் அன்பு பழம். பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம்,
பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம்.
பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம். பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம், பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம்.
ஆ திருப்பரம் குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிர் ஒலிக்கும்.
சிறப்புடனே கந்த கோட்டம் உண்டு, உன் சிங்கார மயிலாட தோட்டம் உண்டு.
சிறப்புடனே கந்த கோட்டம் முன்னே உள் சிங்கார மயிலாட தோற்றம் கண்டே.
சிறப்புடனே கந்த கோட்டம் உண்டு, உன் சிங்கார மயிலாட தோட்டம் உண்டு. உனக்காக மனக்கோயில் கொஞ்சமில்லை,
உனக்கான மனக்கோவில் கொஞ்சமில்லை,
உனக்காக மனக்கோயில் கொஞ்சமில்லை. அங்கு உறவாடும் அன்புக்கோ பஞ்சமில்லை.
அங்கு உருவாகும் அன்புக்கோர் பஞ்சமில்லை. திருப்பரம் குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிர் ஒலிக்கும்.
திருச்செந்தூரிலே வேலாடும் திருப்புகழ் பாடியே கடலாடும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிர் ஒலிக்கும், எதிர் ஒலிக்கும், எதிர் ஒலிக்கும், எதிர் ஒலிக்கும்.
சபையோருக்கு அன்பு வணக்கம். இனிய உளவாக இன்னாத குரல் கனியிருப்ப காய் கவர்ந்துச்சு. வள்ளுவரின் குரல் கேட்ப நான் யார்? இது என்ன நாடு? இது என்ன நாடு என்று தெரியுமா? இது தான் சத்தியபுரி நாடு. இந்த சத்தியபுரி நாட்டை ஆளக்கூடிய சத்தீசலனுக்கு மன்னருக்கு மனைவியாக என்னுடைய பெயரோ சத்யாவதி. சத்யாவதி சத்யாவதி என்று பெயர் பெற்று எவ்விதம் குறையில்லாமல் சீரம் சிறப்புடன் வாழ்ந்திருக்கிறேன். இருந்தாலும் இப்பொழுது என்னுடைய சுவாமியை பார்க்கணும். சுவாமி
இதுக்கு மேல அச்சா கிளம்பாது, நம்பிட்டு போச்சு. நீ என்ன சொன்னீங்க? மணி ஆச்சுன்னு மட்டும் சொன்னீங்க. வாமா தமானியா, வாமா மகாராணி.
சுவாமி, ஓராலயமாகும் மங்கை மனதி,
ஓராலயமாகும் மங்கை மனது,
ஓராலயமாகும் மங்கை மனதி, அதை அன்றாடும் கொண்டாடும் கலை பொழுது
ஓராலயமாகும் மங்கை மனது, அது கண்டாடும் கொண்டாடும் காலை பொழுது, காலை பொழுது நல் காலை பொழுது.
மன்னனிட்ட தாலி கொடி தாலி
மன்னன் இட்ட தாலி கொள்தாலி மானம் என்னும் வேலி தன்வேலி.
தாலி கொடி தாலி மனம் தனிவேலி. இளமையில் ஒரு ராகம், முதுமையில் ஒரு பாவம்.
இளமையில் ஒரு ராகம் முதுமையில் ஒரு
இளமையில் ஒரு ராகம், முதுமையில் ஒரு பாவம். தேவனி தந்த
ஓராலயமாகும் மங்கை மனது அது அன்றாடும் கொண்டாடும் காலை பொழுது, காலை பொழுது நல் காலை பொழுது.
கட்டில் தந்த பாட்டு பாராட்டி, தொட்டில் தந்த பாட்டு தாலாட்டி,
கட்டில் தந்த பாட்டு பாராட்டு, தொட்டில் தந்த பாட்டு தாளாட்டு.
கட்டில் தந்த பாட்டு பாராட்டி, தொட்டில் தந்த பாட்டு தாலாட்டி.
எப்படி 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 அவளா பாடிருங்க.
இளமை ஒரு ராகம், முதுமை ஒரு பாவம். இளமை ஒரு ராகம், முதுமை ஒரு பாவம். நாயகன் தன்னை தேவி.
ஓராலயமாகும் மங்கை மனது அது கண்டாடும் கொண்டாடும் காலை பொழுது, காலை பொழுது நல் காலை பொழுது.
அத்தான், உங்கள் அன்பான மனைவி, ஒப்பற்ற மனைவி சத்தியவதி வாக்கு.
சத்தியவதி, இந்த பார் உள்ளளவும் கடல் நீர் உள்ளளவும் உன் பேர் உள்ளளவும் வாழ்க வாழ்க.
யாரும் இல்லை. வீடு சாவி இல்லைன்னா இது ஒன்று இருக்கும் பாரு. யாரும் இல்லைன்னா கீழே இருக்கும், ஜன்னலாண்ட இருக்கும்.
பாருள்ளளவும் கடல் நீர் உள்ளளவும் உந்தன் பேருள்ளளவும் வாழ்க வாழ்க வாழ்க.
இந்த பார் உள்ளளவும் கடல் நீர் உள்ளளவும் உன் பேர் உள்ளளவும் வாழ்க வாழ்க வாழ்க.
பாருள்ளளவும் கடல் நீர் உள்ளளவும் உந்தன் பேருள்ளளவும் வாழ்க வாழ்க வாழ்க.
சத்தியவதி, என்றென்று நீ வாழ்க வாழ்க வாழ்கிட்டு மனதார வாழ்த்துகிறேன் சத்தியவதி.
என்னங்க? அப்படியா?
டேய் டேய், என்ன படி உட்காந்துங்கடா
கம்பெனில ரெண்டாம் கட்டமாக்குறான்.
நீ?
உன் நெஞ்ச என்ன எனக்கு பதினஞ்சு பேரையும் வச்சுக்கிட்டு மேய்க்கிறேன். ஒரு ரெண்டாம் கட்டம்.
இந்த பதினஞ்சு பேர்ல நீ ரெண்டா கட்டான் முக்கியா உட்காந்தா?
நீங்க என்னமோ பேசிக்கின்னு கீசிக்கின்னு இருப்பீங்க. நான்
டேய், பேசிங்க தின்னா அப்புறம் கீசிங்க தின்னா.
எதனா உங்களுக்குலாம் ஆயிரம் இருக்கும்.
ஆ, நீ
அதுல ஒரு ஐநூறு கொடுத்தாங்கன்னா நான்
உன்னும் கொடுக்குற ஆயிரத்தி ஐநூறு பத்தாது, இது ஒரு ஐநூறு வாங்கி போறது எங்க எடுத்து போய் வைக்கிற தெரியல.
அதான் எனக்கு தீர்ந்த பெட்டிக்காரன் தான் தீர்ந்தே இருக்கு. எனக்கு வேற யாரும் தீம்புங்க.
ஏய் ஏய் இரு.
இந்த கம்பெனில என்னடா வாரி மூடுறேன் இந்த கம்பெனில என்ன வாரி மூடுறேன் ரெண்டாங்க.
புரியல. ரெண்டாம் கட்டம் உன் மூஞ்சி அந்த லைட் லைட் வெளிச்சத்துக்கா திருப்பு. கம்பெனில ரெண்டாம் கட்டம்.
ஆ
கம்பெனில என்ன வாரி முடுற?
என்னடா
அப்படியே இருக்கட்டும்.
ஆ
உள்ள நடக்கிறது வெளிக்கிறவங்களுக்கு யாரும் தெரியாது.
ஆ
வெத்தலை பாக்குலேருந்து பூவுலேருந்து பழத்துலேருந்து வாழைப்பழத்துலேருந்து அந்த காசு வச்சதுலேருந்து வெத்தலை பாக்கு எடுத்து முடுற, அந்த பூவும் எடுத்து முடுற மீன் தான்.
ஆ ஆ ஆ
கல்யாண பூசணி வைக்கிறாங்க அதையும் தூக்கி முடுற, தேங்காயும் எடுத்து முடுற, எண்ணெயும் எண்ணெய் பாக்கெட் தூக்கி முடுற, அங்கே வைக்கிற இரநூத்தோரு ரூபா தட்சணை எடுத்து முடுற, கிராமம் கூடுறாங்க அது இரநூத்தோரு ரூபாய் எடுத்து முடுற, காலைல டிஃபன் காசு தராங்க ஒரு கூலி ஒரு ஆயிரத்தி ஐநூறு அது எடுத்து முடுற, மேற்கொண்டு மேலே உனக்கு மேல் பணம் உடனே ஒரு ஐநூறு எடுத்து முடுற.
அதை கூட
ஏண்டா கல்யாண பூசணியை கூட எடுத்து என்ன பண்ணுவேன்? ஏன்டா மொத்தி வாரி என்ன பண்றேன்?
பூத்து பூச்சு வேலை கொஞ்சம் நடந்துக்குது.
அதுங்காட்டி நான் என்னடா வாரி முடுறேன்ற.
என்னடா கம்பெனி வாத்தியார் வந்து என்னடா.
இங்கிருந்து இந்த படிக்கட்டு தாண்டதான் இங்கே ஆகுது. உள்ள திரும்பி பார்த்தா அதை காண்டாங்க. டேய் உன் பை உள்ள தாங்குது அது.
சரி அப்ப இருந்தா வேலை கிடையாது.
ஏய், நானும் என்னுடைய மனைவியோ என்னுடைய குடும்ப ரகசியத்தை பேச போறோம்.
ஆ ஆ ஓஹோ ஆ வேலை கிடையாது.
உனக்கு இந்த மாதிரி இந்த இடத்துல வேலை இல்லை.
இல்லை
போ. சத்தியவாதி,
என்னங்க
அப்ப எனக்கு ஒரு வாரத்துக்கு லீவ் விட்டுக்கிற.
உனக்கு திருப்பி ஒரு வாரம்.
ஒரு வாரத்துக்கா ஏழு நாளைக்கா?
ஐ, ஒரு வாரம் என்றால் என்ன? ஏழு நாட்கள் என்றால் என்ன?
நான் படிக்க தெரியாத ஆளுப்பா. ஒரு வாரத்துக்கா ஏழு நாளைக்கான்னு கேட்கறேன் நான்.
ரெண்டுமே ஒன்று தான்டா பாவி.
ஓ ஏழு நாள் ஒரு வாரம் ஒண்ணு.
ஒன்று
போ, வராதா? சத்தியவாதி,
ஆமா ஒரு வாரத்துக்கு சம்பளம் எப்படியா?
என்னங்க?
இதுவே உனக்கு ஒரு வருஷம் ரொம்ப அதிகம். சம்பளம் வர வாழ்க்கை உனக்கு சம்பளம் கொடுக்க முடியாது.
அப்ப குச்சின்னு கொடுப்பீங்க.
ஆமா,
அப்ப நான் டியூட்டியில ஜாயின் ஆகுறேன்.
சம்பளம் தர சொல்லி அனுப்பு.
ஆமா என்னங்க யாருங்க இவரு? அட
ஏய், காவலாளி ஒரு வாரம் லீவு கொடுத்தோம், சம்பளம் கேக்குறாரு. நீ தானே சம்பளம் கொடுப்ப, கொடுக்குற சொல்லி அனுப்பு.
என் பேர் தம்மா மாங்கொத்து.
மாங்கொத்தா?
எங்க எடுத்து போய் சோறு இதெல்லாம்?
ஆ காலையில கல்சத்துல சொல்லுவாங்க மாங்கொத்து.
மாங்கொத்தா?
மாங்கொத்து உனக்கு என்ன சம்பளம் தானே?
ஆ ஆமா.
மாச சம்பளம் உனக்கு பத்தாயிரம் தானே?
ஆ
இனிமேல் உனக்கு இருபதாயிரம்டா.
ஆ
ஆமா.
போ.
மூணாம் சனி இருந்தா கூட உன்னை கையை வச்சு
வராத வராத. சத்தியவாதி,
என்னங்க?
ஒரு வாரத்துக்கு சாப்பாடு எப்படியா? நாடகம் மாறுது.
டேய் நான் சாதம்.
ஏண்டா விடுமுறை கொடுத்து லீவு கொடுத்து உனக்கு சம்பளமும் கொடுத்து புண்டாத்தினும் கொட்டணுமா?
அப்ப நான் லீவ் வச்சா எங்க வீட்டை போய் சாப்பிடணும்.
சரி,
நீங்களா லீவ் விடுறீங்கன்னா எங்க வீட்டை போய் சாப்பிடணுமா?
ஆ
அப்ப நான் வேலை சேஞ்ச் ஆகுறேன்.
சோறு சோறு கொடுக்க முடியாது, சோறு கொடுக்க முடியாது.
அப்ப நான் வேலை சேஞ்ச்.
ஏண்டா ஏண்டா மாங்கோத்து,
டேய் டேய்
ஆ சாப்பாடு சாப்பாடு என்னன்னு ஆ
நீ என்னடா கேட்ட? ஏய் எங்கடா கை வைக்கிற? சாப்பாடு தானே உனக்கு என்ன வேணும்? மீன் வேணுமா, முட்டை வேணுமா, மட்டன் வேணுமா, சிக்கன் வேணுமா?
ஆ எதுவுமே தான் தொடர்ந்து அந்த ரசம் தான் நான் நல்லது.
ரசமா? சரிடா, இனிமேல் உனக்கு வாய் உணவு சமைச்சு தரேன். போ, வீட்டுல முடியாம காத்துன்னு பாப்பாரு.
வரவே வராத.
நான் எங்க படுக்கிறது? நானு
வராத, நான் எங்க பாத்துக்கிட்டேன்? டேய், படுக்க
ஆ அருவாமனையில படுக்குவா இல்ல பங்களாவுல படுக்குவா?
ஆ நீ வங்குள்ளையும் படுக்கவேணா, அருவாமனையிலும் படுக்கவேணா, கட்சியில போய் படுத்துக்கோ. அரண்மனையில படுக்கணுமா பங்களாவில் படுக்கணுமான்ற?
இதுதான் கேக்குறேன்.
டேய் விட்டா அவங்க பெட்ரூம்ல கூட போய் படுத்துக்க பழுகுது நீ.
உங்கெல்லாம் பார்த்தா பேய் மெரிக்கும்.
ஆ
நான் நீட்டா கக்கு சுருமான படுத்துறேன்.
அதுல படுத்துக்க, அங்க தானே அந்த வாசனைக்கு அதுவும் வராது கெட்டா.
போ போ. சத்தியவதி, உன்னுடைய திருமணத்தை பார்த்த உடனே என்னுடைய மனமாகப்பட்டது எப்போதோ மாறிவிட்டது.
என்னங்க? ஆ அப்படிங்களா? என்னங்க எப்படின்னு சொல்லுங்க பாக்கலாம்.
எப்படி தெரிகிறதா?
எப்படிங்க?
எத்திக்கும் சித்திக்கும் ஊருடைய திறமையும் ஓர் கணம் சிந்தித்தால் உனக்குள்ள பெருகெடுத்து ஓடுகிறது.
அப்- அப்படியா?
மாண்டு போன கம்பனு மாதிரி பிறவி எடுத்து வந்தாலும் உன்னை வர்ணிக்க முடியாத முதலமாயிருக்கிறது.
ஆ அப்படியே சொல்றீங்க. உங்க மனசுல ஒரு ஆசை என்பது இப்பதான் சொல்றீங்க. என்னங்க என்னன்னு சொல்லுங்க பாக்கலாம்.
எப்படி தெரிகிறதா?
எப்படி?
பாடாத புண்ணிய மலரே, தேடியும் கிடைக்காத பொக்கிஷமே, உன்னுடைய கூந்தலை கண்ட கார்மேகம் கடவுள் போல் மறந்து விட்டது.
ஆ
உன்னுடைய ஆட்டத்தை கண்ட மயில்கள் அத்தனையும் அசையாமல் இருந்து விட்டது. உன்னுடைய இசையை கண்ட குயில்கள் வெட்க பிறந்து வந்து விட்டது. முகத்தை உன்னுடைய முகத்திலே உணர்ச்சியை தூண்டிவிட்டு உலகறிக்கு எங்கே அத்தனை ஒரே ஒரு அமுத மொழி
என்னங்க அத்தா எப்படின்னு சொல்லுங்க அத்தா.
சொல்லவா சத்தியவதி?
ஆமா.
நானும் படிக்குதடி சோழா பட குயிலே பொன்மானே,
எடுத்துட்டேன் எடுத்துட்டேன்.
கன்னி மொழி மனமானே கனிமலர்கள் தான் கன்னி மொழி மனமானே கனிமலர்கள் தான் பொன்னியில் பூத்தாலே பொன்னிய வெள்ளிய எண்ணிய நான் அதான் அதி நேரம் ஆகும் போது அந்த நெஞ்சம் தான் தடுமாறிய தகுதி தவா அடி தகுதி கன்னி முழு மனமானே கனிமலர்கள் தான் பொன்னியில் பூத்தாலே
அப்படிங்களா? ஆஹா.
சத்தியவாதி, கடலை விட்டு அலை பிரிந்தாலும், வானத்தை விட்டு நலவு பிரிந்தாலும், மலரை விட்டு மனம் பிரிந்தாலும், நகத்தை விட்டு சதை பிரிந்தாலும், நம்முடைய உடலை விட்டு உயிரே பிரிந்தாலும் நாம் இருவரும் இப்படித்தான் இருக்க வேண்டும்.
என்னங்க? ஆ
இருந்தாலும் நீ ஆட வேண்டும், பாட வேண்டும், அதை நான் கண்டு ரசிக்க வேண்டும்.
ஆ
என்னுடைய மனது படாக் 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 என்று
அப்படிங்களா? என்னங்க இவ்வளோ நாள் உங்க வச்சிருந்த ஆசைய இப்பதான் சொல்றீங்க. உங்க மனசுல ஆசை எல்லாமே சொல்லிவிட்டீங்க. என் மனசுல ஆசை சொல்ல வேண்டாமா? எவ்வளவு இருக்கு தெரியுமா?
எப்படி சொல்லு?
என்னங்க ஓலை குரு தோலை காத்தில யாடுது கண்ணனை தேடுது, காலையில வாக வாசலில் ஆடுது வேலைய புடுது.
தோலை காத்திர ஆடுது கண்ணனை தேடுது.
காலையில வாக வாசலில் ஆடுது வேலையே புடுது. கரைகரையா ஆரம்பிதான் கல்யாண தோரணமா காற்றாடுது.
ஓலை குரு தோலை காத்திர ஆடுது கண்ணனை தேடுது.
மல்லிகைய பூத்தாச்சி அள்ளிந்தா பூத்தாச்சி கன்னி பொண்ணுதான் காத்திருந்து பார்த்தாச்சி. மல்லிகைய பூத்தாச்சி அள்ளிந்தா பூத்தாச்சி கன்னி பொண்ணுதான் காத்திருந்து பார்த்தாச்சி. இதுவோ பொதுவா ரகசியதானோ இயற்கை இதுவோ இலக்கணமோ மேகம் ஒண்ணு நீ இருக்க வானத்தில சாய போட பூமி மழையை போட இதுவோ
ஓலை குரு தோலை காத்திர ஆடுது கண்ணனை தேடுது.
சந்தனத்தை பூசாம சம்மதத்தை பேசாம பேசுறது என்ன காது கூட கேட்காம. சந்தனத்தை பூசாம சம்மதத்தை பேசாம பேசுறது என்ன பூவ பூசாமே இதுவோ பொதுவா இலக்கியதானோ இயற்கை எழுதோ இலக்கணமோ உண்மையில சின்ன பொண்ணு கரும்பட்ட கன்னி பொண்ணு பூவரச பூவை போல இதுவோ
கொலை குறித்தோல காந்திர ஆடுது கண்ணனை தேடுது.
சத்தியவதி, இப்படி ஆடிப்பட்டு கொண்டு இருந்ததனால் நான் சொல்ல வந்த விஷயத்தையே மறந்துட்டேன்.
என்னங்க அப்படிங்களா?
ஆமா, என்ன தெரிகிறதா?
அப்படிங்க என்ன விஷயம்? என்னங்க?
நம்முடைய மூத்த மகன் தத்துவன் அயல்நாடு சென்ற அல்லவா பட்டப்படி படிப்பதற்கு.
உண்மைதான்.
அவன் படித்து முடித்து விட்டார். ஆனால் இப்போது நம்முடைய நாட்டில் வந்து ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கின்றார். எனக்கு வயதாகிவிட்டது. இந்த நாட்டின் பொறுப்பை என்னால் செய்ய முடியவில்லை. அதனால் இந்த நாட்டின் பொறுப்பை நம்முடைய மூத்த மகன் தத்துவனுக்கு ஒப்படைக்க வேண்டும். இந்த நல்ல செய்தியை உன்னிடம் உரைக்க வேண்டும் என்று தான் நினைத்தேன்.
என்னங்க நீங்கள் உரைத்தபடி அப்படியே ஆகட்டுங்க.
ஆனால் நீ நான் இருவரும் பேசிக் கொண்டிருந்தால் எப்படி? இந்த நல்ல விஷயத்தை நம்முடைய நாட்டின் அமைச்சர் இருக்கிறார் அல்லவா, அமைச்சரிடம் உரைக்க வேண்டும்.
உண்மைதான்,
புறப்பட்டு ஓடிவார்.
அப்படியே ஆகட்டுங்க.